ம்.
நாட்டுக்கு போயிடுறேன்.
ம்.
இந்த எல்லையை விட்டே போயிடுறேன்.
ம்.
இந்த இடத்த விட்டு ஓடிடுறேன்.
ம்.
இங்கேயும் வராயும் இருக்கிறா, வராயும் இருக்கா, காளியும் இருக்கா.
ம். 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 ம்.
பிரம்மா கணக்கு, பிரம்மாவில் படைக்கப்பட்டவ உலகநாச்சி 9 பணு புத்திலிருந்து விஷ்ணு ரூபம்.
ம். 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 போய் என்ன பண்ணுவ இப்போ சொல்லு.
நான் போய் ஒதுங்கிக்கிறேனே.
ம். ஒதுங்கிறெல்லாம் ரைட்டு. நீ என்ன பண்ணணும், இனிமேல் நீ என்னம்மா இருக்கணும் அதை சொல்லு.
தெய்வமாக வாழணும்.
ம்.
தெய்வமாக வாழணும்.
ம்.
பூலோகத்தில் அடங்கணும்.
ம்.
ம்.
தெய்வமாக வாழணும், வேறு யாரையும் தொட மாட்டியே.
ம்.
ம்.
இந்த பிள்ளைய விட்டு ஒதுங்கிக்கிறேன்.
அப்படி கிடையாது. அப்படின்னா நான் எல்லாத்தையும் விட்டு கடிக்க தான் விடுவேன்.
ம்.
போ.
எப்படி?
போ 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 சுத்து போ. இப்போ யார் வர்றா? ம். ம்.
ம்.
ம்.
ம்.
ம். இப்போ யார் வர்றா? வந்து ஏதாவது பண்ணுவாங்களா? என்ன பண்ணுறாங்க சொல்லு. ம். குடையில. ம். இப்போ சொல்லு.
யார் இப்போ வந்தது? என்ன பண்ணுறா?
போக முடியாதுன்னு சொன்னியல்ல, இப்போ சொல்லு.
ம்.
ம். சும்மா நாள் வாய்ச்சாடவில் ஓட்டிக்கிட்டு போயிடலாம்னு பார்க்குறியா அன்னைக்கு? ம். என்ன பண்ணுதுன்னு மட்டும் சொல்லுப்பா. அவங்கெல்லாம் யார், அது என்ன பண்ணுறான்னு மட்டும் சொல்லு பார்ப்போம்.
சிவன் கணக்கு, சிவனோட நீதி விளக்கத்திலிருந்து அணுவந்தான் கணக்கு, அதிகாரத்திலிருந்து நாட்டில் பெறப்பட்டு கணக்குக்கு ஓடுறான்.
ம். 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 ம்.
விளக்கத்தை பிடிச்சி அனுப்புகிறான்.
ம்.
ஆளையெல்லாம் கணக்கு விட்டாலும் கடிக்க விட்டது போதும், கணக்கை நிறுத்திக்க.
ம். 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 கடித்தது யார்?
ம்.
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 கடித்தது யாருன்னு சொல்லு.
ம்.
ம்.
வராய் கணக்கிலிருந்து அட வராய் கணக்கிலிருந்து
எத்தனை உருவம் இருக்குதுப்பா?
1000 அவதாரம். 1000 அவதாரமும் கணக்கெடுத்து 7 உருவத்திலிருந்து புறப்பட்டு வர்றாங்க. 7 உருவமும் கணக்கெடுத்து காளியை முன்னந்திருச்சு கணக்கில் புறப்படுறா.
காளி என்ன பண்ணுறா?
எப்பா காளியே அம்பு போட வரா.
என்ன அம்பு?
சூலாயுதமும் கணக்கெடுக்கிறா.
அதில் எத்தனை சூளம்?
3 கணக்கு. உரிமைக்கு எந்திரிச்சு நாட்டில் புறப்பட்டு பத்திரகாளியும் அக்காலும் தங்கச்சி உலகநாச்சியும் மாந்திராயும் கணக்கில் புறப்பட்டு உரிமைக்கு வந்துட்டாங்க. அதெல்லாம் விட விஷ்ணு கணக்கு, பிரம்மாவும் சிவன் கணக்கு, அப்புச்சி கணக்கு, 1000 அம்புல வில்லு எடுத்து என்ன விரட்டுறேன், நான் போயிடுறேன். என் நாட்டை விட்டு இந்த எல்லையை விட்டு நாட்டை விட்டு வம்ச வாரிசுக்கும் ஆண் பெண்ணு கணக்கு நாட்டில் எந்திரிச்சு தெய்வ லோகத்தில் கணக்கில் ஓடி நாங்கள் அடங்கி கணக்கில் எந்திரிச்சு நாட்டில் புறப்பட்டு தெய்வ கணக்கில் அஞ்சைக்கெங்க 4 இடத்துக்கும் 4 திசைக்கும் சிவனோட கணக்கில் ஓடி நாங்கள் உட்காந்துக்கிறோம். சக்கிலியம் கும்பிட்டது சக்கம்மா கணக்கு, மருத வீரன், பொம்மி எம்மே, அங்காள பரமேஸ்வரி கணக்கில் கட்டுப்பட்டு வறுமைக்கு உட்காந்து கும்பிட்டவன் கணக்கு.
சரி,
அவகிட்ட ஓடி நான் கணக்கில் உட்காந்துக்கிறேன்.
அதோட உட்காந்துட்டு யாரையும் பேயா பிடிக்க மாட்டியே?
சத்தியமாக இப்போ தொட மாட்டேன்.
தொட மாட்டா?
சத்தியமாக தொட மாட்டேன்.
எது மேலே சத்தியமா?
சிவன் மேலே சத்தியம்.
சிவன் மேலே சத்தியம். தூபத்து மேலே? தூபத்து மேலே
அக்னி கணக்கும் அதிகார விளக்கம் உரிமைக்கு ஏந்தி என்னோட அக்னி எரிய 7 கோட்டரிய 7 காரம்பசரிய 7 கணக்கரிய விளக்கத்தறிய வழிமுறை ஓட்டி எந்த அக்கினி கணக்கு எதை நினச்சிருக்கேன், எந்த அக்கினியில் 8 திசையில் எந்த அக்கினியை நினச்சிருக்கேன், அதில் ஒதுங்குறது உண்மையாக இருந்தா விளக்கம் வேணும், வழிமுறை வேணும்னு கணக்கு கேட்குற என்னோட நிலைன்னு சொல்லி நாட்டில் கட்டுப்பட்டு விளக்கத்துக்கு குடியிருந்தாலும் என்னோட நிலை அகத்தீஸ்வரர் நிலை, அதிகாரம் கணக்கு, அகத்தீஸ்வரர் நாடு, பச்சைமலை நாடு, நாட்டிலிருந்து உரிமை குடியாந்து என்னோட நிலை அந்த விளக்கு அதிகாரத்திலிருந்து நாட்டிலிருந்து கட்டுப்பட்டு நான் உதவிக்கிறேன்.
அந்த விளக்கு ரீதியாக உதவிக்கிற நீ தான் இருக்கிற, வேற இனிமேல் யாருமே இல்லை அப்படின்னு சொன்னால் நான் வச்சிருக்கிற குறி எதுன்னு கரெக்டாக சொல்லு.
இங்கே இருக்கிற இந்த 5 தீபத்தில் எதை சொல்லி குறிப்பிட்டிருக்கேன்னு சொல்லு.
இப்போ அதை முதல்ல சொன்னேனே, புரியலையா?
அதை நான் கேட்ட கேள்வி. நான் இப்போ தான் குறிக்கே வந்திருக்கேன். அது சாட்சிக்கு தான், அது சத்தியத்துக்கு தான் அது கேட்டது.
அக்னி மூல கணக்கு.
அக்னி முளையாது அப்படின்னா இன்னும் வேறு யார் இருக்கா சொல்ல.
எப்பா என்னப்பா?
கரெக்ட்.